Natrinai நேயர்களுக்கு வணக்கம். தினமொரு துளிக்காக ஜோதி வெங்கடேசன். Natrinaiயின் தினமொரு துளியில் இன்றைய தலைப்பு என்ன தெரியுங்களா? Plastic பொருள்கள் அல்லது Plastic பாட்டில்ஸ், பாக்ஸ், கண்டெய்னர்ஸ், இதை பத்தி நான் பேச போறேன். Plastic யூஸ் பண்றதுனால கேன்சர் அதிகமா வருதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பாட்டில்ஸோ பாக்ஸஸ், கண்டெய்னர்ஸ் எல்லாமே. ஆனா தரமான குவாலிட்டியான Plastic யூஸ் பண்ணா ஓரளவு பரவாயில்ல பரவாயில்ல. அது நம்ம தரமானது எப்படிங்க வாங்குறது எனக்கு தெரியாதுன்னு கேக்குறீங்களா? அதுக்கு தான் நான் சொல்லி கொடுக்க வந்திருக்கேன். இப்ப நம்ம Plastic பாட்டில் வாங்கணும்னா பாட்டிலோ பாக்ஸோ கண்டெய்னரோ நம்ம வீட்டுக்கு பொருள் போட்டு வைக்க ஆக வேணும் கண்டிப்பா. வாங்குறோம். குழந்தைங்களுக்கு ஃபீடிங் பாட்டில் வாங்குறோம். நம்ம குடிக்க தண்ணிக்கு வாட்டர் பாட்டில் நல்லா குவாலிட்டியானதை வாங்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம் கண்டிப்பா. அது எப்படி வாங்குறதுன்னா, Plastic பாட்டிலே அடியிலே கீழ் பாகத்திலே ஒரு முக்கோண வடிவில் கோணத்தில் ஒரு சீல் இருக்கும். அது என்னன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் எழுதியிருப்பாங்க. கண்டிப்பா ஒன்னு இருந்தா ஒன்னு ரெண்டு ஏதோ ஒன்னு இருக்கும். நீங்க இப்போ வாங்கும்போது நம்பர் ஒன் அன்னு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது ரொம்ப குவாலிட்டியானது, அதுதான் நம்ம வாங்கி யூஸ் பண்ணணும். அது அது பாக்ஸோ கண்டெய்னரோ இதுக்கெல்லாம் நம்பர் ஒன் இருக்கும், அது வாங்கிக்கலாம், தப்பில்லை. அது ரொம்ப நல்லது. பொருள்கள் போட்டு வச்சுக்கலாம். இல்ல லஞ்ச் பாக்ஸாக கொண்டு போகலாம். வாட்டர் can குவாலிட்டியான வாட்டர் can வாங்கணும்னா நம்பர் ஒன் இருந்தா வாங்கிக்கலாம். Number two three four five இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வாங்கலாம், தப்பில்லை, யூஸ் பண்ணுங்க. ஆனா அடிக்கடி டிஸ்போஸ் பண்ணிடணும். ஐயோ இப்போ காசு கொடுத்து வாங்கியிருக்கோமே, நம்ம யூஸ் பண்ண வேண்டாம் நினைக்க வேண்டாம். கண்ணை மூடிட்டு தூக்கி வீசிடணும். ஏன்னா அது ரொம்ப நாளைக்கு நம்ம ஏதோ ஒரு பொருள் போட்டு வச்சாலும் நமக்கு ஆபத்து தான். அதுக்காக நம்ம குவாலிட்டியானது வாங்கணும்னா நம்பர் ஒன் சீல் வச்சது வாங்கணும். குழந்தைங்களுக்கு ஃபீடிங் ஃபீடிங் பாட்டில்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஃபீடிங் பாட்டில் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து நம்பர் ஃபைவ்ல தான் இருக்கவங்க நிச்சயம் அதை யூஸ் பண்ண பண்ணலாம், தப்பில்லை. அடிக்கடி மாத்தணும். Once in two months three months once bottle மாத்திட்டே இருக்கணும். தொடர்ந்து அதை யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ஆபத்து. சரிங்களா? Water can, Bisleri water bottle வாங்குறோம். ஆனா வந்து ஒரு சிலர் வந்து வாங்கி அதை வச்சுக்கிறோம். அது வச்சுக்க கூடாதுன்னு சொல்லல, வச்சுக்கலாம். ஆனா வாங்கி ஒரு ரெண்டு மூணு டைம் யூஸ் பண்ணி தூக்கி வீசிடணும். வீசும்போது சும்மா வீசக்கூடாதுங்க, கசக்கி நல்லா யாரும் திருப்பி அதை ரீயூஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பண்ணி வீசணும். ஏன்னா நமக்கு தெரியும் இது நல்லது இல்ல, நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்ன்றது. ஆனா வியாபாரிகள் எல்லாம் இப்ப ட்ரெயின்ல போறோம், அது வாங்கி யூஸ் பண்றோம், திருப்பி வீசிடுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பா நமக்கு ஒரு பாட்டில் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அதுல ஒரு திருப்பி தண்ணி நினைச்சு யூஸ் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு தெரியாது. அதனால நம்ம வந்து நல்லா கசக்கி யூஸ் பண்ணணும். உங்க பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சொல்லுங்க, யூஸ் பண்ணும்போது வீசும்போது இப்படி வீசாதீங்க, இது தப்பு, விழிப்புணர்வு செய்திகள் எல்லாம் சொல்லி நீங்க புரிய நம்ம புரிய வைக்கலாம். இப்ப tea use and throw tumblers, tea coffee எல்லாம் குடிப்போம். அதையுமே நம்ம என்ன பண்ணணும்னா வீசும்போது நல்லா கசக்கி வீசிடணும். அப்படியே போ போடக்கூடாது கீழே.
நம்ம நாம் நாமளே சேஃப்டி பண்ணிக்கலாம். கண்டிப்பா ஃபீடிங் பாட்டில் எல்லாம் அடிக்கடி குழந்தைங்களுக்கு அடிக்கடி மாத்திருங்க. அதே மாதிரி two three four five பாட் நம்பர்ஸ் ஏதோ ஒரு நம்பர் இருக்கும் ஒன்னு தவிர, அது இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டு தூக்கி டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ரொம்ப நாளைக்கு வச்சுக்க வேண்டாம். ஒன் நம்பர் ஒன் சீல் இருந்தா மாத்திரம் அழகா வாங்கி நம்ம குவாலிட்டியா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் இல்லைங்களா? ஒரு பொருளா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பொருள் போட்டு வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, லஞ்ச் கொண்டு போறதா இருந்தாலும் சரி, ஒரு பாக்ஸ்லயோ பாட்டிலையோ கண்டெய்னர்லயோ அடிபாகத்தில் ஒரு சீல் இருக்கும், முக்கோண வடிவில் ஒன் அணி இருந்தா அது ரொம்ப குவாலிட்டியானது நான் சொல்லியிருக்கேன். நேயர்களே, இந்த இன்னைக்கு Plastic பாட்டில்ஸ், Plastic பத்தி கண்டெய்னர் பாட்டில் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்க, பிடிக்கலையா அதையும் சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு விஷயத்தோட உங்களை பார்க்கும் வரை நன்றி.